ராகுல் டிக்கி மறைஞ்சிட்டாருன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஆழ்ந்த இரங்கல்டா தம்பி. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நீ வாழ வேண்டிய பையன். எவ்வளவோ வந்து கெட்டது செய்கிறவங்கலாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த சின்ன வயசில் வந்து உங்கள் தாயை வந்து தவிக்க விட்டுட்டு போயிட்ட, மனைவியவும் தவிக்க விட்டுட்ட. மனைவிக்கும் அந்த வலி இருக்க தான் செய்யும். இருந்தாலும் தாய் வந்து உன்னை ஈன்றெடுத்து பெற்று உன்னை வளர்த்து ஆளாக்கி ஒரு யூடியூப்பில் ஒரு ஏர்னிங் பண்ணி, இன்ஸ்டாவில் ஒரு ஏர்ன் பண்ணி, ஒரு என்னது சொல்லுவாங்கள்ல, ஈன்ற பொழுதில் ஒரு இது சொல்லுவாங்க, அது எனக்கு சரியாக வரல. அந்த மாதிரி வந்து சான்றோன் என்ற கேட்ட தாய் வந்து சந்தோஷப்படுவாளாம். அந்த மாதிரி இருக்கும்போது உன்னுடைய இழப்பு வந்து அந்த தாய்க்கு வந்து மிகப்பெரிய இழப்பாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து பைக்கை வந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டாதீங்க. ராகுல் தம்பி, உன்னுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி கடவுளை நான் பிரார்த்திக்கிறேன். மிஸ் யூடா தம்பி.